ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னா, பழைய அகல் விளக்கா புது விளக்கா எப்படி மாற்றலாம் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, வரப்போகிற கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம வீடுகளில் வந்து ஆல்ரெடி தீபாவளி அப்போ விளக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு ஏற்றி நம்ம அப்படியே விட்டுட்ருப்போம். அது வந்து எண்ணெய் கரையாக அப்படியே இருக்கும். அதை வந்து திரும்ப வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் அதை அப்படியே வந்து கீழே எடுத்து போடுவோம். அப்படி இல்லாமல் நாம் வந்து இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து பழைய அகல் விளக்கு புது விளக்காக மாறிடுங்க. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம தாங்க எண்ணெய் பிசுக்காக இருந்த மண் அகல் விளக்கை எப்படி வந்து புதுசாக மாற்றிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம்.
இப்படி
இந்த மண் அகல் விளக்கெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்தில் அம்மன் கோவில் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு நான் வந்து அகல் விளக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். அந்த அகல் விளக்கு மக்கள் எல்லாம் ஏற்றி ரொம்ப எண்ணெய் பிசுக்காயிட்டு இருந்தது. சரி, இந்த விளக்கை வந்து புதுசாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மண் அகல் விளக்கை ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகண்ட மண் பாத்திரத்தில் நல்லா ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சர்ஃப் பவுட்ரு போட்டுக்கிட்டேன். நம்ம எந்த சர்ஃப் பவுட்ரு இருந்தாலும் போட்டுக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஆப்ப சோடா மாவு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு விம்ஜெல் வந்து தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த எண்ணெய் பிசுக்கான அகல் விளக்கை எல்லாம் போட்டுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதி வந்ததும் அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்துடும். வந்துட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு புதுசான தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அகல் விளக்கு நல்லா காஞ்சதும் நாம் வந்து அகல் விளக்குக்கு பெயிண்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட வாட்டர் பெயிண்ட் இருந்தாலும் பண்ணலாம். இல்லை காவி மாவு இருக்கு இல்லையா, கோலப்பொடியில் கலப்போமே அந்த காவி பொடி நல்லா திக்காக வந்து கலந்துட்டு அதை வந்து பெயிண்ட் ப்ரஷ்ஷில் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஃபேன் காற்றுல தாங்க ஆற வச்சேன். நல்லா ஆறிடுச்சு. வெயில் இருந்தாலும் நம்ம வெயிலில் வந்து வச்சு எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணோன்னா சூப்பராக ஆகிடுங்க.
இப்படி.
இப்படி தாங்க பழைய மண் அகல் விளக்கு எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருந்தாலும் புதுசாக நம்ம மாற்றிக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டு மண் அகல் விளக்கை பழைய மண் அகல் விளக்கை புதுசாக மாற்றிக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.